ஆனா இவர் மக்கள் மன்றத்திலையும் போயிருந்தா தானே தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகம் வந்திருக்கும், மக்களும் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறாரு, உங்களை மறக்காம வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்றது, பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுறீங்க, எந்த ஒரு சுற்றுப்பயணமும் போகல, உங்களோட இருப்பிடத்தை நீங்க காட்டவே இல்லை. இப்ப நீங்க ஒருவேளை ஒரு தனி இயக்கம் கண்டு நீங்க விஜய் கூட கூட்டணிக்கு போறீங்கன்னா பரவாயில்ல, ஒரு வித்தியாசமான முடிவு, அது ஒரு வரவேற்க வேண்டிய முடிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இப்ப பாஜக வந்து உங்களை இவ்வளவு தூரம் நிர்பந்தப்படுத்துது, உங்களை கட்டாயப்படுத்துது. என்னை கேட்டாலும் OPS அவர்கள் அந்த கூட்டணிக்கு திரும்ப போறது வந்து மரியாதை குறைவாக தான் நடத்தப்படுவார். ஏன்னா இவ்வளவு பேசி இவ்வளவு தாண்டி இவ்வளவு நடந்து ஒருத்தர் கூட்டணியிலிருந்து வெளியே போறாரு, மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்த உடனே உள்ள வராரு அப்படின்னா அவருக்கும் மீண்டும் அங்க தோல்வி பாதை தான் போகும். ஒரு புதிய இயக்கம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு புதிய கட்சியை தொடங்குறீங்க அப்படின்னா TTV Dinakaran எப்படி பண்ணாரோ அது போல நீங்க ஒரு பாதையை எடுத்துட்டு போகலாம். போயிட்டு நீங்க விஜய் கூட கூட்டணி வைங்க, இல்ல TTV Dinakaran கூட கூட்டணி வைங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க உங்களோட வலிமை என்ன உணராம இருக்கீங்களோ அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு உங்களை இந்த பொதுக்குழு முடிஞ்சு, அந்த கட்சியிலிருந்து உங்களை நீக்கிட்டேன், இனி உங்களுக்கு வந்து பதவியும் இல்லை, இந்த கட்சியில நீங்க உறுப்பினர் இல்லை, இந்த கட்சி கொடியையும் பயன்படுத்தக்கூடாது, இந்த கட்சி கரைவேட்டியும் நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதையும் தாண்டி நீங்க நீதிமன்றத்துல போய் என்ன பண்ண போறீங்க?